ஏழை நல்ல வேலையப்பா, விளையாட சமயம் நஞ்சு போட்ட நஞ்சிருக்கும் வயசான நேரமப்பா.
கோயில் ஒரு தண்ணி.
கயத்தாறு கயத்தாறு சொடல ஐயா, சொடல ஐயா, கட்டுடனே கட்டுடனே ஆடுவார்கள். ஏ சொடல ஐயா, ஏ சொடல ஐயா, பெரிய மாடனப்பா, ஏ ஐயாவான மாடசாமி, மாடனுக்கும் மாடனப்பா, ஏ மகிமை உள்ள மாடசாமி, மண்ணால பீடமப்பா, ஏ மாடசாமி உன் பேரு கடவேலி பிறந்து வந்த கணவன் நல்ல மாடனப்பா, கொம்ப முகம் வந்தவரா, ஏ கொம்பு மாட சாமியப்பா, கொம்பு மாடனப்பா, ஆடுவாரா பாடுவாரா, அள்ளி வர கொடுப்பாரா, ஓடுவாரா பாடுவாரா, ஒரு சொல்லால் வரம் கொடுப்பார். ஒத்த பிள்ளை தலவ மாடு, ஐயா வார புதுமாடு, ஆடி வர. ஆண்டவனான பகவானும் அங்கே சக்தியான பார்வதா தேவியுமாக அந்த கைலாசமலையில் இருவர் கையை மூடிக்கொண்டிருந்தார்கள்.
கையை கட்டி போட்டு போயிருந்தாங்க.
அப்படிதான் இருக்கணும். அப்படி பகவான் பார்வதியோடு அமர்ந்திருக்கும் போது ஏன்னா கழுதைக்குளம்னு சொன்னா தென்காசி மாவட்டம்.
ஆலங்குளம் பக்கத்துல.
ஆமா, ஆலங்குளம் டு சுரண்டை மெயின் ரோட்ல இருக்கும்.
ஆமா, ஆமா.
கழுதைக்குளம் நகரத்திலிருந்து விமலா வில்லிசை குழுவினர்.
என்ன? ஏமா, விமலா
ஆ, வி விமலா.
அப்படி சொல்லு.
இதான் இனிஷியல் சொல்றாங்க.
இந்தியன் சொல்லணும்ல.
ஆமா.
அதுதான் உங்க புள்ள சொல்லிட்டு போவோம்.
ஏ சும்மாடா.
உங்கள் முன்னிலையிலே நிகழ்ச்சி வச்சு பாடுவதற்காக வந்திருக்கிறோம்.
சரி.
நாங்கள் பாடுகிற கதையானது இன்றைக்கு ஐயா செங்கலமுடைய சாஸ்தாவினுடைய பிறப்பு.
என்னம்மா? என்ன? ஆமா.
நீங்க எவ்வளவு நேரம் இருக்கீங்களோ அவ்வளவு நேரம் நாங்களும் பாட போறோம்.
ஆமா. சரி.
நீங்களும் பையன் தூங்காம கிளம்பிட்டீங்கன்னா அப்புறம் நாங்களும் கொஞ்சம் சுருக்கமா முடிச்சுக்கிடுவோம்.
அவ கிளம்ப மாட்டான். சரி.
ஏற்கனவே இந்த பிள்ளை ரொம்ப தூரமா பஸ்ஸில் வந்து ரொம்ப டயர்டா இருக்கா.
ஆமா, அவன் கிடையாதா இருக்கா.
எப்போ விடுவீங்க, எப்போ போகலாம்னு நினைச்சு பார்த்துட்டு.
ஏற்கனவே நாங்கள் திருச்செந்தூர்ல இருந்திருக்கோம்.
ஆ.
மத்தியான பாட்டு கற்கரை ஐயனார் கோயில்ல. இன்னைக்கு நைட்டு பாட்டு இங்க.
இங்க.
ஆமா, அதான் தூக்கத்துல வரோம்.
அப்படி சொல்லுங்க.
நாங்கள் பாடுகிற கதைகளிலே சொற்குற்றங்கள், பொருள் குற்றங்கள், மேல தாள குற்றங்கள், சாரீர குற்றங்கள், ஆள் குற்றங்கள்.
என்ன? இருக்கலாம். இருக்கலாம். ரொம்ப ரொம்ப இருக்கலாம். ஏமா ரொம்ப ரொம்ப இருக்குமா? எல்லா குற்றமும் இருக்கும் சார்.
ஆள் குற்றம்னா சில பேர் நம்மள வந்து கலரா இருக்கலாம்.
சரி.
நம்ம ரொம்ப கலர் கிடையாது.
ஆமா.
ஒத்துக்கிறாங்களாப்பா?
ஆமா, அதான் எனக்கு பிடிக்காத விஷயமே. கலரா இருந்தா.
எப்பா, சில பேர் நம்மள வந்து ஒல்லியா இருக்கலாம், இல்லை நம்மள வந்து குண்டா இருக்கலாம்.
என்ன? சரியா இருக்கலாம்.
நம்ம ரொம்ப ஒல்லியும் இல்லை, ரொம்ப குண்டும் இல்லை.
குண்டு மேல ஒரு வெட்டிய லேசா ஒரு 10 கிலோ இருக்கு.
அதான் கேட்டேன்.
மீடியம்.
மீடியமா இருப்போம்ப்பா.
ஆ.
ஆண்டவன் கொடுத்த குரல், ஆண்டவன் கொடுத்த உடம்பு, அதை வைத்து நாங்களும் பாடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆமா ஆமா. சரி.
நாங்கள் பாடுகிற கதைகளிலே எவ்விதமான குற்றம் குறை இருந்தாலும், நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை ஒரு தவறு செய்தால்
என்னம்மா? இருந்தாலும் எப்படி எப்படி வந்து அடிப்பீங்களோ?
அப்படிலாம் அடிக்க மாட்டாங்கப்பா. அன்பா சொல்லி திருத்துவாங்க.
வீடியோ கூட அடிக்கணுமா?
என்ன, நம்ம அந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம் இல்லையா?
ஆமா.
ஒரு சில கதைகள் வித்தியாசம் இருக்கலாம்.
ஆமா.